என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 17ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆராய்ந்து நிதானிப்போம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் முழுவதும். ஆராய்ந்து நிதானிப்போம். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். 1 கொரிந்தியர் 2:15. இந்த அதிகாரத்தில் பவுலடிகளார் தன் போதனை குறித்து அதிகமாய் பேசுகிறார். அவர் போதனையின் மையம் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு. அவருடைய பேச்சும் பிரசங்கமும் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டிருந்தது. கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை. பவுல் தேவ ஞானத்தை குறித்தே பேசினார். தேவ ஞானம் எனப்படுவது தேவ ரகசியத்தை வெளிப்படுத்துவதாயிருந்தது. பவுல் இயேசு கிறிஸ்துவையே அவருடைய சுவிசேஷத்தை மட்டுமே பிரசங்கித்தார். கொரிந்தியர் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை மட்டுமே அறிய வேண்டும் என்று தீர்மானித்திருந்தார். சுவிசேஷம் என்பது விசுவாசிக்கிறவனுக்கு ரட்சிப்பை உண்டாக்கும் தேவ பலனாய் இருக்கிறது. அப்படியே பவுலின் எழுத்திலும் பாவம், கிருபை, விசுவாசம், ரட்சிப்பு, சிலுவை போன்றவற்றை குறித்த ஆவிக்குரிய சத்தியங்களே இடம்பெற்றிருக்கின்றன. பவுல் மட்டுமல்ல, பேதுருவும் யாக்கோபும் யோவானும் கூட அன்பு பற்றியும் பிற ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான சத்தியங்கள் பற்றியும் தான் எழுதினர், போதித்தனர். இன்றோ இம்மைக்குரிய ஆசிர்வாதங்கள், வளவாழ்வு உபதேசங்கள், அற்புதங்கள், தீர்க்க தரிசனங்கள் என்று போதனைகள் திசை மாற்றப்பட்டு வருகின்றன. புதிய ஏற்பாட்டில் ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களும் வாக்குத்தத்தங்களுமே அதிகமாய் இடம்பெற்றுள்ளன. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் இம்மைக்குரிய உணவு, உடை போன்றவை கூட கொடுக்கப்படும் என்பதே பெரிய வாக்குத்தத்தம். சில கண்ணாடிகளில் நம் முகத்தை பார்க்கும்போது நம் முகம் உள்ளபடியே தெரியாமல் மூக்கு, வாய், கண் போன்றவை மட்டுமே பெரிதாய் தோன்றும். அப்படியே இன்று திருமறையின் அழகான சத்தியமான ரட்சிப்பு, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை விட்டுவிட்டு சிலர் இப்பூலோக நன்மைகளை குறித்தும் சிலர் அந்நிய பாஷையே பிரதானம் என்றும் உபதேசிக்கின்றனர்.
கிறிஸ்தவம் வெளிப்படையான சடங்குகளை ஆதரிக்கும் சமயம் அல்ல. நித்திய ஜீவனையும் அதற்குரிய சத்தியத்தையும் மக்களுக்குள் பரப்ப முயல்வது. இதை மனதில் கொண்டு ஆவியோடு இன்றைய செய்திகளை நிதானித்து அறியுங்கள். சிலுவையை பற்றிய உபதேசம் பின்னுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. சிலுவையை பற்றிய உபதேசம் பின்னுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. என்னால் ஒன்றும் கூடாதையா, உம்மாலே எல்லாம் கூடும். என்னால் ஒன்றும் கூடாதையா, உம்மாலே எல்லாம் கூடும். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. ஜபம். அப்பா பிதாவே, ஆவிக்குரியவற்றை ஆராய்ந்து நிதானிக்கும் ஆற்றலையும் ஞானத்தையும் தாரும். ஆமேன்.